இந்த உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்குங்கிறத ரெண்டு உதாரணங்களோட ரெண்டு டாக்டர் சொன்னதை சொல்லணும். ஒண்ணு, என்னுடைய தாயோடைய வயிற்றுல நான் கருவா இருந்த போது ஒரு நீர்த்துளி அளவு இருந்தேன். ஆனா ஒன்பது மாசம் ஒன்பது நாள் ஒன்பது மணி நேரம் முடிஞ்ச பிறகு மூக்கு மொழியோட மூளையோட உள்ளுக்குள்ள இருதயத்தோட நுரையீரலோட கல்லீரலோட மண்ணீரலோட சிறுகுடலோட பெருங்குடலோட மலக்குடலோட கைகாலோட மனிதனாக்கி அப்படி வெளியில தள்ளிட்டு, இதுக்கு பிறகு இது உள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில தள்ளிட்டு தள்ளிட்டு உடலுக்கு அவ்வளவு தெரியுது. அப்ப அந்த அம்மாவுடைய உடலுக்குள்ள வர்ற நோயை அம்மா சரி பண்ணிக்காதா கேக்குறான் டாக்டர். ஒரு நீர்த்துளிய ஒரு மனித உருவமாக்கி வெளியில தள்ளுறது அந்த தாயோட உடல். அந்த தாயோட உடலுக்குள்ள வர்ற நோயை தாய் சரி பண்ணிக்க மாட்டாங்களா என்ன? என்ன சொன்னான்னா, லங்கனம் பரம ஔஷதம். எதை உண்டியோ அதனால நோய் வருகிறது, நீ உண்டதை அப்படி விலக்கி வச்சுன்னா நோய் விலகுகிறது. நம்ம விரதம் இருக்குங்கிறது எல்லா சமூகத்திலையும் இருக்கு. சாதாரண விரதம் எல்லாம் காணாது. ஒரு மூன்று நாளைக்கு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்கும். உடம்புல வேண்டாத சதையெல்லாம் சக்தியா மாறி கழிவா மாறி வெளியே போயிட்டே இருக்கு.